நிறைய இடத்துல வந்து தன்னுடைய நிலையங்களை வந்து நிறுவியிருக்காரு. ஐயா சித்திரமுத்து அடிகளார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல பிறந்திருக்காரு.
எப்படி இருக்குன்னு
ஐயாவுடைய புகைப்படம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
ஃப்ரெண்ட்ஸ், கடலுக்குள்ள கோவில் இருக்கு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள panaikulam என்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். அதாவது தாய் வீடு சித்திரமுத்து அடிகளாருடைய பிறந்து வளர்ந்து மறைந்த அந்த இடத்துல ஐயா சித்திரமுத்து அடிகளாருடைய புகைப்படம். ஐயா நிறைய விஷயங்கள் மக்களுக்காக நல்வழிப்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நிறைய நூல்கள் வெளியிட்டிருக்காரு. நிறைய இடத்துல வந்து தன்னுடைய நிலையங்களை வந்து நிறுவியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிலையம் வந்து நிறுவிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஐயா சித்திரமுத்து அடிகளார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறந்திருக்காரு. ஏப்ரல் மாதம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மானாங்குடி கிராமத்தில் தனுக்கோடி கருப்பாயி அம்மா அவர்களுக்கு இரண்டாவது குழந்தையா பிறந்திருக்காரு. தன்னுடைய எட்டு மாதம் இருக்கும்போது ஐயா வந்து தன்னுடைய அம்மாவை இழந்திருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வந்து ஐயா இருந்த இடம், அவருடைய ரூம் இது. அவர் வாழ்ந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஐயாவுடைய வருடத்துல சித்திரை மாதத்துல பிறந்ததால அந்த ஊர்ல இருக்க குடிசைங்கள்லாம் எரிஞ்சுதுன்னு சொல்றாங்க. ஆனா இதனாலேயே அந்த ஊர் மக்கள் வந்து சித்திரை சூரியன் என்று கூப்பிட காரணமாக இருந்தது. ஆனா காலப்போக்கில் சித்திரமுத்து அடிகளாருடைய குருநாதர் ஜெகநாத சுவாமிகள் அவர்களால தான் சித்திரமுத்துன்னு என்று பெயர் வர காரணமாக இருந்தது. இந்த இடத்துல வந்து பதினெட்டு சித்தர்களுடைய சிலை வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம எல்லா சித்தர்களுடைய சிலையும் அங்கே பார்க்கலாம். எல்லாரோட சித்தர்களுடைய பெயர்களையும் பார்க்கலாம். இங்கே வந்து டெய்லியுமே அன்னதானம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
சித்திரமுத்து ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மார்ச் அஞ்சாம் தேதி பரிபூரணம் அடைந்தார். அவருடைய கொள்கைகள், அருள் உபதேசங்களையும் வாழ்வியல் நெறியாக கொண்டு அவர்கள் பக்தர்கள் தொடர்ந்து இயங்கி வருகின்றன.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வினோத் கிட்ட போனா எது யானைன்னே தெரிய மாட்டேங்குது.
இவரை பார்த்தா எனக்கு சிரிப்பாரு. ம், வா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நாங்கள் தேவிப்பட்டினம் போகிறோம். ஐயா சித்திரமுத்து ஐயா வாழ்ந்து மறைந்த இடத்தை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள panaikulam என்ற கிராமத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து தேவிப்பட்டினம் வந்தாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடலுக்குள்ளே கோவில் இருக்குது. பார்க்கவே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப ஒரு வியப்பு.
பாஷண நவகிரக கோவில் இருக்கு. இங்கே வந்து ராமர் காலத்துலேருந்து இந்த இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்க்கவே வந்து ஒரு வியப்பாக இருக்குது. ஒரு கடலுக்குள்ளே வந்து இங்கே கோவில் வந்து கட்டியிருக்காங்க. ஒரு பாலம் மாதிரி கட்டி அதில் பக்தர்கள் வந்து ரொம்ப சேஃப்டியாக போகணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஆழம் தெரியல. யாராவது விழுந்தாங்கன்னா ரொம்ப ரிஸ்க்.
தண்ணி தெளிச்சிங்கண்ணா.
இல்லை, அஞ்சு பேர் சொல்கிறேன், அஞ்சு பேர் வரல, இருந்தாலும் கணக்கு சொல்கிறேன் பாரு. முத்தையன் ஐயாயிரம் ரூபா, பாரதி ஐயாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம். அன்சியா வந்து ஒரு சீட்டு போட்டோம் அன்சியாவுக்கு. அதில் வந்து அரை டிக்கெட் மட்டும் தான் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்தாச்சு. மீதி மூவாயிரம் ரூபா கொடுத்துட்றோம். அதே மாதிரி முருகு முருக பூபதி, அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட்டு அரை சீட்டு அவங்க சீட்லேயே அனுப்புகிறாங்க. ரெண்டு குழந்தைங்க, அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா கழிச்சு மீதி ஆயிரம் ரூபா நான் திருப்பி அவங்கள்ட்ட கொடுத்துட்றோம். அது இன்னும் கொடுக்கலாம் உனக்கு. அப்போ
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் எங்கள் ஊரில் சேர்ந்தவங்க எல்லாருமே ஒரு பதினெட்டு பத்தொம்போது பேர் சேர்ந்து சீட்டு கட்டி தான் இங்கே வந்தோம். இங்கே பழனியில் வந்து எல்லாமே கணக்கு பார்த்து எல்லாருக்குமே வந்து பிரசாதம் வந்து குருசாமி ஐயா பரசுராம் அவருடைய தலைமையில் இந்த எல்லா பரிசும் எல்லா பிரசாதமும் நான் எல்லாருக்குமே எல்லா சாமிக்கும் கொடுக்கப்பட்டது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த அஞ்சு நாள் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லா கோயிலுக்கும் போனோம். தமிழ்நாடு பூரா நாங்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டோம். ரொம்ப சிறப்பாகவும் இருந்தது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பார்ட்டு ஆறு பார்ட்டுக்கிட்ட வந்தது வீடியோ, ஒரு அஞ்சு நாள் பயணன்றதால.
சுவாமியே ஓம் சாமியே வில்லாதி வீரனே சுவாமியே ஓம் சாமி ஐயப்போ சுவாமியே அல்ல முள்ளம் சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா ஐய.
சாமியே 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 சாமியே.
சுவாமியப்பா. சுவாமியே. சுவாமியே ஐயப்போ.
சாமியே.
சுவாமி சரணம்.
சரணம்.
சுவாமி சரணம். சுவாமியே சுவாமியே ஐயப்போ. சுவாமி சரணம். சுவாமியே சுவாமியே ஐயப்போ.
சாமியே.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
ஐயப்போ.
சாமியே. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐயப்பனுடைய பயணம் வந்து ரொம்ப சிறப்பாகவும் நல்லபடியாகவும் நடந்தது. நாங்கள் இப்போ பழனியில் இருக்கோம். ஸோ நல்லபடியாக எல்லாமே சிறப்பாக முடிஞ்சது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் சொல்லணும், ஏதாவது ஒரு நீங்கள் ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ அடுத்தடுத்து பெஸ்ட்டாக பண்ண நாங்கள் ட்ரை பண்ணுறோம். Okay friends, thanks for வாட்சிங். Thank you. Bye.